ஓ.எம்.ஆர் சாலையில் பெண் ஒருவரின் ஓட்டல் கடையை ஒரே இரவில் இடித்து தரைமட்டமாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையினர் தாம்பரம் மாநகர ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். சென்னை கண்ணகி நகர் ஓ.எம்.ஆர் சாலையில் ராஜகுமாரி என்ற பெண் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக சிலருடன் இணைந்து ஹோட்டல் கடை வைத்து நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி இரவு திடீரென கடையை ஜேசிபி இயந்திரம் மூலம் சிலர் இடித்து தரைமட்டமாக்கினர். கடையை முழுவதுமாக இடித்து நொறுக்கியதால் ராஜகுமாரிக்கு ஓட்டலில் முதலீடு செய்த ரூபாய் 30 லட்சம் வரை இழப்பீடு ஏற்பட்டுள்ளது. ராஜகுமாரியின் வாழ்வாதாரமான ஓட்டலை அத்துமீறி இரவோடு இரவாக கடையை இடித்து பொருட்களை எடுத்துச் சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் கடந்த 2ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் கடையை இடித்த சம்பவத்தில் ஆளுங்கட்சி பிரமுகர் இருப்பதால் கண்ணகி நகர் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையினர் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண் ஆகியோர் இன்று தாம்பரம் மாநகர காவல் ஆணையரை சந்தித்து கடையை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை ஒருங்கிணைப்பாளர் அருண் கூறுகையில், பெண் ஓட்டல் உரிமையாளர் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். ஒரே இரவில் கடையை இடித்து நடுத்தெருவிற்கு கொண்டு வந்துள்ளனர். கடையை இடித்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார்.
வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்னைக்கு வந்து நாங்கள் தாம்பரம் காவல்துறை ஆணையரை தேடி எதுக்காக வந்திருக்கோம்னா, இந்த வடிவேலு காமெடியில் பார்த்துருப்பீங்க, கிணத்தை காணோம் கிணத்தை காணோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி திடீர்னு நேற்று கண்ணகி நகர் நள்ளிரவுல கடையே காணோம். 10:30 மணிக்கு பெருமதி சகோதரி கடையை மூட்டு போகிறாங்க ராஜகுமாரி அவர்கள். காலையில் 4 மணிக்கு பார்த்தா அந்த கடையே காணோம். ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் அது. ஏற்கனவே ஒரு 4 பேர் பார்ட்னராக அந்த ஹோட்டலில் சம்மந்தப்பட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான வழக்கு வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. இந்த நிலையில் அந்த இடத்தை கைப்பற்றும் முயற்சியாக ஒரு ஆளுங்கட்சி ஒரு நபர் பின்னணியில் இருந்து கொண்டு இந்த நாளில், அதாவது மதிப்பிற்கு முதல்வர் என்ன சொல்கிறாங்க, சட்டத்தின் ஆட்சி எங்கள் நாட்டில் நடக்குது, சட்டத்தை மீறி யார் செயல்பட்டாலும் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படின்னு முதல்வர்கள் தொடர்ந்து சொல்லியிருந்த வேலையில் கண்ணகி நகர் மாதிரி அவ்வளோ ஒரு மெயினான இடத்துல நள்ளிரவில் ஒரு 10க்கு மேற்பட்ட ரவுடிகள் கையில் கத்தியோட வேலை செய்கிறவங்களை துரத்தி விட்டு கடையை இடிக்கிறாங்கன்னா அப்போ இங்கே என்ன நடக்குது? சர்வாதிகார ஆட்சி நடக்குதா? அந்தந்த ஏரியாவில் இருக்கிற சில அரசியல் பதவியில் இருக்கவங்களை வந்து சர்வாதிகார செயல்படுறாங்களா? முதல்வர் பார்வைக்கு இது போதா? இல்லை காவல்துறை அதிகாரிகள் பார்வைக்கு இது போதா? சம்மந்தப்பட்ட இடத்துல உடனே 100க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் காவல்துறைக்கு அங்கே ஆய்வாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுவரை 2 நாளில் இது எவ்வளோ பெரிய விஷயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்கறது வந்து ஒரு நகைச்சுவையாக தெரியும், நைட்டில் கடையை காணும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தோட கணவனை இந்த பெண்ணோட வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி ரவுடிகளோட அட்டுழியம்.
அப்போ இப்படி இவங்க பண்றவங்க அந்த பெண் இனிமேல் நிம்மதியாக வாழ விடணும்னு நினைக்கிறாங்களா? அதுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு நாங்கள் கமிஷன் அந்த மனு கொடுக்க வந்திருக்கோம். யார் பின்னணியிலிருந்து இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண சொல்றாங்க? இது சாதாரண விஷயம் கிடையாது, ஏதோ ஒரு சின்ன அடிதடி கிடையாது. அவ்வளோ பெரிய ஹோட்டல, ஒரு 2 கதவுகள் கொண்ட அவ்வளோ பெரிய ஹோட்டல நள்ளிரவுல கத்திகளோட வந்து நம்ம சினிமாவில தான் நான் இந்த காட்சிகள்லாம் பார்த்துருக்கேன். நிறைய இந்த மாதிரி சினிமாவில் வந்து வில்லன்கள் தான் இந்த இதை பண்ணுவாங்க. நான் இங்கே நான் வச்சதாண்டா சட்டம், என்ன மீறி யாருடான்னு சொல்லிட்டு சினிமாவில் நடக்கிற விஷயத்த இன்னைக்கு திரையில் நடக்கிற விஷயத்த தரையில காட்டியிருக்காங்க. அப்போ காவல்துறை தொடர்ந்து பல என்கவுண்டர்களை செய்து பல ரவுடிகளை நசுக்கி கொண்டு இன்னைக்கு சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது. ஏன்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில என்ன சொல்றாங்க, நிலத்தகராறு தான் காரணம்ன்றாங்க. அப்போ எங்களை போன்ற சாமானியர்களுக்கு, அதுவும் கணவன் இல்லாத இந்த பெண்களுக்கு யார் பாதுகாப்பா இருக்கிறது? இந்த ஆட்சியில பெண்கள் நிம்மதியா இருக்காங்கன்னு ஸ்டாலின் சொல்றாரு. அப்போ கணவன் இல்லாதப்போ சுய தொழில் செய்து முன்னேறணுன்ற வைராகியம் உள்ள ராஜகுமாரி போன்ற பெண்களுக்கு யார் பாதுகாப்பு? அந்த பாதுகாப்பை கண்டிப்பா மதிப்பிற்குரிய காவல்துறை ஆணையர் உறுதி செய்வார் நம்புறோம். கண்டிப்பா மீண்டும் அந்த இடத்தை கைப்பற்றி ரவுடிகளின் கையில இருக்கிற பின்பலத்துல ஆளுங்கட்சி இருக்கின்ற தகவல் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இலைமறை காயா அதை சொல்றாங்க. அது உண்மையில ஆளுங்கட்சிகள் இருக்கா இல்ல சட்டத்துக்கு அடங்காத ரவுடிகள் இதன் பின்புலத்துல இருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியல. நாங்க முறைப்படி காவல்துறை ஆணையர் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்திருக்கோம். நாங்க சட்டத்தை நம்புறோம். சட்டம் கண்டிப்பா ராஜகுமாரிக்கு உதவியா இருக்கும்னு நம்புறோம். இல்லைன்னா ஒட்டுமொத்த வணிக இனத்தை திரட்டி கொண்டு கண்டிப்பா அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
இந்த கடை வந்து இப்படி சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய கடையா?
சாலை ஓரத்துல இல்ல, முறைப்படி அனுமதி வாங்கி கட்டப்பட்ட கடை. இந்த பிளாட்ஃபார்ம் கடைலாம் கிடையாது.
வாடகைக்கு குடியிருக்கிறாங்க.
அதாவது 4 பேர் பார்ட்னர் அதுல அந்த இடத்தோட ஓனரும் ஒரு ஒன் ஆஃப் the partner. இவர்களுக்குள்ள கொஞ்சம் சில டிஸ்பியூட், அதாவது 2007 இருந்து இந்த விஷயம் நடக்குது. இன்னைக்கு 2024, 17 வருஷமா அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ சட்டப்படி அதில் ஏதாவது இருந்ததுன்னா ஒன்று கோர்ட்டு தலையிட்டு அதில் இது பண்ணணும். அப்படி இல்லைன்னா சட்டம் அதுக்கு தானே இருக்கு. காவல்துறையில வந்து அவங்க பண்ணணும். அதை விட்டுட்டு 20 குண்டாசு கையில கத்தியோட கடையில வேலை சொல்ல துரத்தி விட்டு ஓடி போகணும் இன்னும் வரல.
இப்போ இந்த 4 பேர் பார்ட்னர்ல எத்தனை பேர் இவங்களோட சேர்ந்துருக்காங்க? இவங்களுக்கு எதிராக எத்தனை பேர் இருக்காங்க?
2 பேர் இவங்களுக்கு எதிராக இருக்காங்க. இவங்க கணவர் இறந்து போயிட்டாங்க பாலகிருஷ்ணன்ட்டு. அப்புறம் வேணுகோபால் ராவ்னு ஒருத்தர் இவங்க கூட இருக்காங்க, சதீஷ்குமார் மற்றும் வேணுகோபால் ராவ் வந்து இவங்க கூட இருக்காங்க. அதாவது இது வந்து பிரச்சனை வந்து இவங்க பார்ட்னருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கு. அந்த இடத்த சம்பந்தப்படுற இடத்த கைப்பற்றணும்னு சொல்லிட்டு சில ஆளுங்கட்சியை சதி செய்யறதா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதான், ஏன்னா ஆளுங்கட்சியோட சதி இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
யார்
உண்மை அதுதானே.
இல்லை, அது உங்களோட அனுமானத்தில் தான் சொல்றேன்.
எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அது என்ன நான் விசாரிக்கிறோம். இப்போ காவல்துறை விசாரிக்கும் போது தெரிஞ்சிடும்ல. நாங்கள் முதல்வரை நம்புறோம். முதல்வர் சொல்லியிருக்காரு. இப்போ துணை முதல்வராக ஒரு இளைஞர் வந்திருக்காரு. நாளைக்கு நான் தமிழ்நாட்டை அவர் தான் ஆள போறாரு. உதயநிதி ஸ்டாலின் மீது நாங்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கோம். ஏன்னா அவர் வந்து எல்லா இடத்துலையும் பெண்களை வந்து முன்னேற வைக்கணும்னு பாக்குறாரு. அப்போ ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமையா, அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் வேற இருக்காங்க.
உணவகம் எவ்வளவு சதுரடி கொண்டது?
அது எத்தனை சார்? ரெண்டு ஷெட்ரு ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். பெரிய ஹோட்டல் 40 டேபிள் இருக்கு அந்த ஹோட்டல். சின்ன ஹோட்டல் நீங்க நினைக்கிற மாதிரி சாலை ஹோட்டலில் ஷெட்டு போட்டு இல்லை, 40 சேர் கொண்ட.
படத்துல பார்க்கும்போது என்ன தெரியுது, கடைகள்லாம் இருக்கக்கூடிய இடம் தெரியுது.
ஆமாம்
அந்த கடைக்கு வெளியில தான் அந்த உணவகமே செயல்பட்ட மாதிரி தெரியுது. அதனால கேட்கிறேன், சாலை ஓரம்
ஆமாம், சாலையோரம் கிடையாது. சாலையோரத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட இடம் வந்து சாலையோரம்னா கார்பரேஷன் வந்து இடிக்க போகுது, அவங்க ஏன் இடிக்க போறாங்க? சாலையோரம்னா கூட ரவுடிகள் வந்து கத்தியை கட்டி இடிப்பாங்களா? சாலையோரம்னா முறைப்படி கார்பரேஷன் இடிக்க போகுது. சாலையோரம் தான் கார்பரேஷன் இடிச்சிருக்க போகுது.
பட்டா இடம் தான்.
ஆமாம், எல்லாமே எல்லாம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் முதல்வடி காவல் ஆணையர்கிட்ட கொடுக்குறோம். எங்களுக்கு தேவை நீதி. நடுராத்திரியில் ஒரு 20 ரவுடிகளோட ஒரு கடையை இங்கே சென்னை மாநகரில் இடிக்க முடியும்னா சாமானியர்களோட வாழ்வாதாரம் என்ன? இப்போ எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கு என்ன? இப்போ நாங்கள் வந்து இங்கே பேசிட்டு போயிட்டா நாளைக்கு எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுமா? எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமா? ஏன்னா இவங்க தனியாக தான் இருக்காங்க. ஒரு ஆண்களே மிரட்டுகிற உலகத்தில் ஒரு பெண்ணை எப்படி மிரட்டுவாங்க? இப்போ நடுராத்திரி இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்றவங்க இந்த பெண்ணை நிம்மதியாக வாழ விடுவாங்களா? அதனால இந்த பெண்ணோட உயிருக்கு பாதுகாப்பும், சம்பந்தப்பட்ட அவங்க குடும்பத்திற்கு பாதுகாப்பும், அந்த இடத்தை மீட்டு கொடுப்பதற்கும், இதன் பின்புலத்தில் அரசுக்கு கெட்ட பேர் விளைவிக்கும் ரவுடிகளை கைது செய்யவும் இந்த மனு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
சம்பவம் என்னைக்கு நடந்தது?
ஆக்சுவலாக 1ஆம் தேதி ராத்திரி 11 மணி கடையை போட்டு போறாங்க. அடுத்த நாள் 2ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தா கடையை காணும்.
இது காவல் நிலையத்துல புகார் கொடுத்துட்டீங்க.
புகார் 100 கால் பண்ணியாச்சு. காவல் சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்தில் புகார் பண்ணியாச்சு. நாங்கள் விசாரணை கூப்பிடுறோன்னு எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாச்சு.
எழுத்துப்பூர்வமாவே புகார் கொடுத்தீங்க.
இன்னைக்கு வரையும் அவங்க கூப்பிடல, எந்த நடவடிக்கை எடுக்கல, எதுவுமே நடக்கல.
விசாரணை ஏதாவது நடந்ததா?
அதான் அதனால தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இதன் பின்புலத்தில் ஆளுங்கட்சியில் யாராவது இருக்காங்களான்னு சந்தேகம் அதுதான் இருக்கு. ஏன்னா சாமானியமாக ஒரு 100 கால் பண்ணால் காவல்துறை எந்த அளவு விசாரிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் நிறைய புகார் எழுப்பியிருக்கோம், எந்த அளவுக்கு காவல்துறை விசாரிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ இது போன்ற விஷயத்துல எதுக்கு இந்த காலதாமதம்? அப்போ இது பின்னாடி ஒரு மிகப்பெரிய சக்திகள் இருக்கா அப்படின்ற அச்சம் எங்களுக்கு இருக்கு.
காவல் நிலையத்துல யார்கிட்ட புகார் கொடுத்தீங்க?
காவல்துறை ஆய்வாளர் அந்த மேடமே கொடுத்துருக்காங்க. காவல்துறை ஆய்வாளர்கிட்ட, கண்ணகி நகர் தானே, கண்ணகி நகர் காவல்துறை ஆய்வாளர்கிட்ட மேடமே புகார் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது நடவடிக்கை எடுக்கிறதுனால சங்கத்துக்கு புகாராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா தனிப்பட்ட பெண்களால் வந்து போக முடியாதுல்ல, அச்சப்படுவாங்கல்ல. அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் நிர்வாகிகளாம் வந்திருக்காங்க. சரியான நீதி கிடைக்கலன்னா கண்டிப்பாக சென்னை தெருவில் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்லைன்னா நீதி கிடைக்கிற வரையும் அந்த வாசலில் உண்ணாவிரதமும் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது வழக்கு விட மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.